உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
உங்களுக்கு எந்த சாமியை கும்பிட்றதே தெரியல, உங்கள் குலதெய்வம் தெரியல, உங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்னன்னு தெரியல, உங்களுடைய உபாசன தெய்வம் என்னன்னு தெரியல.
ம்.
பட் நீங்கள் எந்த கிழமை பிறந்தீங்கன்னு தெரியும் இல்லையா? அந்த கிழமைக்குரிய அதிபதியை நீங்கள் வணங்கிட்டாலே போதும்.
சனிக்கிழமையில பிறந்தவர்கள்லாம் என்ன தன்மையானதாக இருப்பாங்க, என்ன விஷயங்கள்லாம் அவங்கள ஆட்கொள்ளுன்றதை சொல்லுங்க.
சனிக்கிழமையில ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த சனிக்கிழமைன்ற அந்த கிழமையுடைய அதிபதியான சனீஸ்வரனுடைய அனுகிரகம் அந்த குழந்தைக்கு பரிபூர்ணமாக இருக்கும். அப்போ ஒரு ஈஸ்வரன் கோயிலில் போய், சிவன் கோயிலில் போய் நல்லெண்ணெய் தீபம் பதினொன்னுலாம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
பதினோரு தீபம் போட்டு வர்றது நல்லெண்ணெய் தீபம். இவர்களுக்கு கருப்பு நிறமும் நீல நிறமும் வெற்றிகளை கொடுக்கும். தூய்மை பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் சனி அம்சம். அவங்கள அழைச்சிட்டு வந்து ஒரு நல்ல இடத்துல உட்கார வச்சு மோர் சாப்பிட்றீங்களா, உங்க வீட்டில் என்ன இருக்கோ கொடுங்க, இதை நீங்க பரிகாரமாவது பண்ணீங்க பண்ணுங்க சாமி.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும், இல்லாட்டினா அந்த நிகழ்ச்சி பார்த்ததுக்கு பலனே இல்லை. பத்தோட பதினொன்று பார்த்தோம், சிரித்தோம், அழுதோம், அந்த நேரத்தை போக்கணுன்றது இல்லாமல் வாழ்க்கைக்கு பயனுள்ள ஒரு விஷயத்தை பதிவு செய்யணும். அந்த விஷயத்தை தான் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பண்ணிகிட்ருக்குது. எவ்வளவோ ஜோதிடர் இருக்காங்க, பலன்கள் சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஜோதிடர் எப்படி அந்த ட்ராக்லேருந்து விலகி நின்று தன்னை ஜெயிக்க வைத்து தன்னை சார்ந்தவங்களையும் ஜெயிக்க வைக்கிறாருங்கிறது தான் விஷயமே. இன்றைக்கும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தையும் அனலைஸ் பண்ணி அவர்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை அமைத்து தந்த அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்களை தான் சந்திக்க இருக்கிறோம். ஐயா வணக்கம். ஐயா
ஐயா வணக்கம். வணக்கம். உங்களுக்கும் Aadhan Aanmeegam நேயர்களுக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள்.
நாங்கள் தான் வணக்கங்கள் வாழ்த்துக்களோடு காத்துக்கிட்டு இருக்கோம். என்னைக்கு அகில் சித்தார்த் வருவார், என்ன விஷயங்கள் தருவார் அப்படின்னு காத்துட்ருக்கிறோம்.
நிச்சயமா நிச்சயமா
அதாவது எல்லாத்துக்குள்ளேயும் கட்டங்கள் இருக்குது, காட்சிகள் மாறும் அப்படிங்கிறத நீங்கள் தீர்க்கமாக ஒவ்வொரு வாரமும் பதிவு செஞ்சுட்டு, மாறாத வாழ்க்கை எதுவுமே இல்லைங்க. வாரம்னா அது வாழ்க்கையே இல்லை. ஜோதிடர் தெரியாதவன்ட்டு போய் மாட்டிகிட்டே முழிக்கிறேன்.
நிச்சயமா
ஜோதிடங்கிறவன் உன் சார்பாக இறங்கி போராடியாவது உனக்கு ஜெயிச்சு வெற்றியை வாங்கி தந்துடுவான்.
நிச்சயமா.
அது மாதிரி ஒரு போர் வீரனாக நாங்கள் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம் கண்டிப்பாங்க.
ஏன்னா எங்கள் வாழ்க்கைக்காக நீங்கள் போராடுறீங்கல்ல.
நிச்சயமா நிச்சயமா.
ஒரு கிழமையை வச்சு ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு உண்டான மாற்றத்தை, பெரிய கடனை அடைக்கணுங்கிற விஷயத்த சொன்னது ஆச்சரியமாக இருந்தது.
ம் நிச்சயமா.
அந்த ஒரு கிழமையை வேறு நீங்கள் சொல்லிட்டீங்க. அதனால் எல்லா கிழமையில் அடுத்தடுத்த கிழமையில் பிறந்தவங்க ஆர்வமாக காத்துட்ருக்காங்க.
ஆமாம்.
பயப்படுற அதுவும் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய சனியை பற்றி பேசலாம். சனிக்கிழமையில் பிறந்தவர்கள்லாம் என்ன தன்மையானதாக இருப்பாங்க, என்ன விஷயங்கள்லாம் அவங்கள ஆட்கொள்ளுன்றதை சொல்லுங்க.
நிச்சயமாங்கய்யா. கிழமை அப்படிங்கிறப்போ நமக்கு ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் இந்த ஒரு வாரம் அப்படிங்கிறது வந்து இந்த இந்த ஏழு நாட்குள்ள தான் எந்த குழந்தையும் பிறக்க போகுது. ஒரு
ஏழு கிரகங்களும் அதில் வந்துடுது. இந்த சாயா கிரகம் ராகு கேது தவிர ஏழு கிரகங்களும்
ஆமாம் ஆமாம், தவிர்த்து ஏழு கிரகங்களும் வந்துடும். அப்போ இந்த ஏழு கிழமைகளில் ஒரு கிழமையில தான் எந்த ஒரு மனிதனும் பிறக்க போகிறாங்க.
ம்
அப்போது ஜோதிடத்தில் கிழமை நாதன்னு ஒன்று இருக்குங்கய்யா.
ம்
அந்த கிழமைக்குன்னு ஒரு தலைவன் இருப்பான். அன்றாட வாழ்க்கையில தினசரியா நீங்க இம்மீடியட்டா ஜெயிக்கிறதுக்கு நீங்க வணங்க வேண்டியது கிழமை நாதன் தான். நீங்க ஒரு இன்டர்வியூ போக போறீங்க, இன்னைக்கு ரிசல்ட் கிடைச்சாகணும். இன்னைக்கு இன்டர்வியூ போக போகிறோம், அந்த இன்டர்வியூ ரூம் விட்டு வெளில வரும்போது நமக்கு நல்ல ரிசல்ட் இருக்கணும்.
ம் ம்
அவன் ரிசல்ட்டை உடனடியாக சொல்லேன்னா கூட இன்னைக்கு நம்ம பண்ணுற பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்து ரெண்டு ஒரு நாளில் நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்பணும் இல்லைங்களா?
ம் ம்
இன்றைய நாள் நான் இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு நான் பண்ணினதே அதுதான்.
ம்
இன்னைக்கு திங்கட்கிழமை, அப்போது இந்த நான் பிறந்தது திங்கட்கிழமை.
ம்
அப்போ என்னுடைய கிழமை நாதனான அந்த சந்திரன், சந்திரனை வணங்கிட்டு வரணுன்றது விதி. நான் அதை வணங்கிட்டு வந்தோம். அப்போது நீங்கள் பிறந்த கிழமைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கிழமைக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் ரொம்ப நெருங்கிய நேரடி தொடர்பு உண்டு சாமி.
ம் ஓ.
ஒரு கிழமைநாதனுடைய அனுகிரகம் இல்லாமல் அந்த கிழமையில நீங்கள் ஜனிக்க முடியாது.
ம்
ஒரு கிழமையில நீங்கள் பிறந்துட்டீங்கன்னா அந்த கிழமைநாதனோட அருள் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம்.
ம்
இப்போ இன்னைக்கு நீங்கள் சனிக்கிழமை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சனிக்கிழமையில ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த சனிக்கிழமைன்ற அந்த கிழமையுடைய அதிபதியான சனீஸ்வரனுடைய அனுகிரகம் அந்த குழந்தைக்கு பரிபூர்ணமாக இருக்கும்.
ம்
எல்லா சனி பயிற்சி, எல்லா அந்த அஷ்டம சனி, அந்த சனி, எந்த சனியை பார்த்தா அந்த பொண்ணு, அந்த குழந்தை இல்லை அந்த பையன் பயப்பட தேவை இல்லை.
ம்
சனீஸ்வரன் அவர்களுக்கு பரிபூர்ணமாக அருள் பாலிப்பார்.
ம்
சனிக்கிழமையில பிறந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையில அந்த சனீஸ்வரனுடைய தாக்கமும் ஆதிக்கமும் அந்த குணாதிசயங்களும் அவங்களுடைய தன்மைகளும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம் ம் ம்
உதாரணத்துக்கு சனீஸ்வரன் அப்படிங்கிறவன் நியாயக்காரகன், நீதி, நேர்மை, நியாயம், தர்மம். ஒரு இடத்துல தன்னோட குழந்தையே தப்பு பண்ணுது அப்படின்னாலும் இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க அந்த குழந்தைக்காக வக்காலத்து வாங்க மாட்டாங்க. அந்த ஸ்பாட்டில் இப்போ ரெண்டு குழந்தை அடிச்சுக்குது அப்படின்னா இவங்க போய் நிற்கிறாங்கன்னா அதில் ஒரு குழந்தை வந்து இவங்க குழந்தையா இருக்கும். உண்மையிலேயே என்ன நினச்சிருந்த விசாரிச்சு தப்பு நாம் தன்னோட குழந்தை மேலே இருந்தாலும் மன்னிப்பு கேளு, தப்பு பண்ணது நீ, அவன் பாவம், மன்னிப்பு கேளுன்னு மகன் பா என்ன அப்பா கேளு அப்படின்னு கேட்க வைக்கிறது எல்லாமே இந்த சனிக்கிழமை பிறந்தவங்களுடைய தன்மையாக இருக்கும்.
ம்
யாருக்கும் நம்ம வந்து ஏமாத்திடக்கூடாது, யாரையும் நம்ம ஏமாத்திடக்கூடாது, யாரையும் நம்ம வந்து அவங்கள நம்ப வச்சு அவங்க கழுத்து அறுத்துடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க.
நட்சத்திரம் ராசியை தாண்டி இந்த கிழமையும் பேசுவாங்க.
ஐயா நீங்கள் என்ன ராசியாக வேணா இருக்கலாம், என்ன நட்சத்திரமாக வேணா இருக்கலாம், கிழமை அது நட்சத்திரம் ராசிக்கு இணையானது, கடுகளவும் குறையில்லாதது.
ம். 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 ம்.
அப்போது உங்களுக்கு எந்த சாமியை கும்பிட்றதே தெரியல, உங்கள் குலதெய்வம் தெரியல, உங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்னன்னு தெரியல, உங்களுடைய உபாசன தெய்வம் என்னன்னு தெரியல.
ம்.
பட் நீங்கள் எந்த கிழமை பிறந்தீங்கன்னு தெரியும் இல்லையா?
ம்.
அந்த கிழமைக்குரிய அதிபதியை நீங்கள் வணங்கிட்டாலே போதும். இப்போ சனீஸ்வரன் கோயிலுக்கு அடிக்கடி போகிறது. ஒரு சனிக்கிழமை பிறந்தவங்க எட்டு எட்டுங்கிற எண்ணில் பிறந்தவங்க எல்லாமே சனி, சனிக்கிழமை பிறந்தவங்களும் சனியோடைய ஆதிக்கம் இருந்தவங்க. நீங்கள் எந்த தேதியில் வேணால் பிறந்திருக்கலாம், ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, பத்தாம் தேதி, அது விஷயம். பிறந்தது சனிக்கிழமையாக இருந்தாலே நீங்கள் சனீஸ்வரனை வழிபட்டால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பது எழுதப்படாத விதி.
ம். ம்.
அப்போது சனிக்கிழமைகளை நீங்கள் ரொம்ப துடிப்பாக இருக்கணும், நீங்கள் சோர்ந்து படுத்துடக்கூடாது, வேலை பார்க்கணும். நீங்கள் பிறந்த கிழமையில நீங்கள் ரொம்ப தீவிரமாக வேலை பார்த்தா உங்களுக்கு வெற்றி.
ம். கோயிலுக்கு போகணும், உழைப்பு ஜாஸ்தியாக இருக்கணும்.
ஆமாம், செய்யும் தொழிலே தெய்வம். அன்னைக்கு கோயிலுக்கு போய் தான் ஆகணுன்றது இல்லை, அன்னைக்கான வேலை பார்க்கணும்.
ம்.
சார் நான் சண்டே சண்டே தான் நீ ஒழுங்கா வேலை பார்க்கணும். அப்போ சாட்டர்டே பிறந்தவங்களுக்கு அதான் விதி. அப்போ ச சனிக்கிழமை பிறந்த நீங்கள் சனிக்கிழமை ஏர்லி மார்னிங் எந்திரிச்சிட்டு நல்லா குளிச்சுட்டு மற்ற நாளை விட ரொம்ப சீக்கிரமாக உங்களுடைய அன்றாட பணிகளை அந்த சனிக்கிழமை நீங்கள் பிறந்த அன்னைக்கு ஆரம்பிச்சிடணும்.
ம்.
ஒரு கிழமையில பிறக்கிறவங்க அந்த கிழமையில அன்று முடி வெட்டுறதோ, ஷேவிங் பண்ணுறதோ, நகை வெட்டுறதோ ஆகாது.
ம்.
உங்கள் பாகத்திலிருந்து ஒன்று வெளியேறக்கூடாது. அது கேசமாக இருந்தாலும் சரி, நகமாக இருந்தாலும் சரி, தாடியாக இருந்தாலும் சரி தான். இது ரொம்ப தீவிரமாக நீங்கள் கடைப்பிடிங்க.
சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது நல்லதுன்னாங்களே, அது செய்யலாம்ல?
அதை பண்ணலாம், அது வந்து உங்கள் உடலுக்கு நீங்கள் பண்ணுற நல்ல விஷயம் தானே.
<laughs> குளிர்ச்சி.
அதே போல் சனிக்கிழமை பிறந்தவர்கள் சனீஸ்வரன் கோயில் முடி, சனீஸ்வரன் கிடைக்கலையா, ஈஸ்வர சனீஸ்வரன் ஈஸ்வரன் தான்.
ம்.
அப்போ ஒரு ஈஸ்வரன் கோயிலில் போய், சிவன் கோயிலில் போய் நல்லெண்ணெய் தீபம், ஒட் ஆமாம் ஏழு ஒற்றைப்படையில் ஒன்று மூணு அஞ்சு ஏழு பதினொன்று பதினொன்றுலாம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம். எள்ளில் உள்ளது அதுவும் நல்லது. ம்.
பதினோரு தீபம் போட்டு வர்றது நல்லெண்ணெய் தீபம். அதே போல் இவர்களுக்கு கருப்பு நிறமும் நீல நிறமும் வெற்றிகளை கொடுக்கும்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் இந்த சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு ஒரு ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் சாமி.
ம்.
நிச்சயமாக சோர்வு அதிகமாக இருக்கும், டயர்ட்னஸும் சோர்வும் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ஓ, டயர்டாயிடுவாங்க.
ஆனால் அதுதாங்க சொல்ல வர்றேன், இங்கே மேன்மையான விஷயமே இந்த சோர்வை ஜெயிச்சு ஜெயிச்சு தான் சனிக்கிழமை பிறந்தவங்க உழைச்சிக்கிட்டே இருக்காங்க.
சோம்பேறித்தனமாக இருப்பாங்களா? ஆ. போராடிக்கிட்டு போராடி.
சனிக்கிழமை பிறந்தவர்கள் மிகச்சிறந்த உழைப்பாளிகள்.
ம்.
ஏன்னா அவனை கர்மக்காரகன் சாமி.
ம்.
ஐயா ஒம்பது பத்து, நீங்கள் வந்து ஒன்பது வந்து குரு தனுசு வீடு, பத்து பதினொன்று பத்துங்கிறதே வந்து கர்மஸ்தானம்.
ம்.
மகரம் கும்பம் ரெண்டுமே வந்து சனியோட வீடு இல்லையா?
ம்.
அப்போ கர்மாதிபதி வந்து உங்களுக்கு சனீஸ்வரன். அப்போ சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு ஒர்க்கஹாலிக்காக இருப்பாங்க, வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் டயர்டு இருக்கும். அந்த டயர்டை வந்து இவங்க வந்து ஜெயிச்சு, தன்னுடைய சோம்பலை ஜெயிச்சு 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 இவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சோம்பேறிக்கு அடிமை ஆயிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம்.
ஐயா சோர்ந்து படுப்பாங்க சாமி.
ம்.
படுத்துக்கிட்டே இருக்கும்போதே அவங்க மைண்டில் வந்து சோர்ந்து படுத்துருக்கோம், அப்படி வேலை இருக்குது வேலை இருக்குது ஓடிக்கிட்டே இருக்கும்.
அந்த சோர்வுக்கான அந்த ரிலாக்ஸையும் அவங்க பண்ண மாட்டாங்க. படுத்திருக்கிற அந்த கொஞ்ச நேரத்துலேயே அடுத்து எப்போ எந்திரிக்கிறதுன்னு படுத்து கடந்துட்டு எந்திரிச்சு வேலை பார்க்குறது எல்லாமே சனிக்கிழமை பிறந்தவங்க தான்.
ம்.
ரெண்டாவது, இதில் ஒரு மேன்மையான குணத்தை நான் பார்த்துருக்கீங்க.
ம்.
இந்த சனிக்கிழமை பிறந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா மிக பெரும் முதலாளிகளாக இருப்பாங்க, கோடீஸ்வரர்களாக இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஆனால் அவர்கள் வந்து தான் ஒரு முதலாளி, தான் ஒரு கோடீஸ்வரன், நான் இத்தனை பேருக்கு சம்பளம் தர்றேன், எனக்கு கீழே இத்தனை வேலை பார்க்குறாங்க, நான் இத்தனை நிறுவனங்களை நிர்வகிச்சுக்கிட்டு இருக்கேன், நிர்வாகின்ற எண்ணமே அவங்க மைண்டில் இருக்காது.
ம்.
நான் ஒரு பெரிய பள்ளி தாளாளர், ஒரு மிகப்பெரிய பள்ளிக்கூடம், அதாவது ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் மாணவர்கள் அந்த பள்ளிக்கூடத்தை படிச்சுக்கிட்டு இருக்காங்க சாமி.
ம்.
அவர் தான் அந்த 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 ஸ்கூலோடைய ஓனர், தாளாளர், கரஸ்பாண்டன்ட்.
ம்.
பணத்தை போட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு இருக்கார். பெரிய பெரிய கார்லாம் வச்சிருக்காரு, எல்லாமே உண்டு.
ம்.
ஆனால் ரொம்ப சிம்பிளாக ஒரு பாத்ரூம் ஸ்லிப்பர் போட்டுருப்பாரு, ரொம்ப சிம்பிளாக ஒரு பேண்ட்டு, ரொம்ப சிம்பிளாக ஒரு ஷர்ட்டு, அரக்கை சட்டை போட்டிருப்பாரு. கழுத்துலையோ காதுலையோ எந்த பெருசாக ஒரு ஆடம்பரமான ஆபரணங்கள் எதுவுமே இருக்காது. ரொம்ப சிம்பிளாக அப்படி போய் வந்துக்கிட்டு இருப்பார். ஒருவேளை மற்றவங்ககிட்ட நடிக்கிறதுக்காக அப்படி இருப்பாரோன்னா இல்லை, அவங்க இயல்பே போதும், ஒரு சாதாரண கதர் சட்டை போதும், அயன் பண்ணலையா பரவாயில்ல, இப்போ நம்மளை யார் என்ன பண்ண போகிறது அப்படின்ட்டு அதை எடுத்து போட்டுக்கிறது.
சனிக்கிழமை பிறந்தவர்.
சனிக்கிழமை பிறந்தவர். ஆனால் கடுமையான உழைப்பாளி, நேரங்காலம் பார்க்காம அந்த ஸ்கூலில் உட்காந்து மாணவர்களுடைய விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக போகுதா வருதா அப்படின்ட்டு.
ம்.
என்கிட்ட அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? ரெண் எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு குழந்தைகள்னு சொல்லுவார்.
ம்.
இந்த எனக்கு இவ்வளோ குழந்தைகள் இருக்காங்க, அப்போ அந்த ஒவ்வொரு குழந்தையோடைய பாதுகாப்பும் எனக்கு ரொம்ப முக்கியம்.
அவங்களோட எதிர்காலமும் முக்கியம்.
உடல் அளவிலும் மனதளவிலும் அவர்கள் எந்த விதத்திலும் பாதிப்புக்குள்ளாக இருக்கக்கூடாது.
ம்.
இன்னைக்கு கூட நிறைய இடத்துல கேமரா கேமராலாம் இருக்குது. நான் அவரை பார்த்தது இந்த கேமரா கலாச்சாரம்லாம் இல்லாதப்ப, இல்லை இப்போ இந்த குழந்தைகளுக்கு வந்து மன ரீதியாகவோ உடல் ரீதியாகவோ தொந்தரவுகள் கொடுக்கக்கூடிய சூழல் நிறையா இருக்குது அப்படிங்கிறதுக்காக விழிப்புணர்வெல்லாம் அப்போ இல்லை.
ம். ம்.
அப்போவே அவர் என்ன பண்ணுவார், யாரும் நம்ம குழந்தைகளை வந்து மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது, யாரும் நம்ம குழந்தைகளை வந்து மன ரீதியாகவோ சைக்காலஜிக்கலாகவோ உடல் அளவிலோ பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது. அப்போவே நான் சொல்கிறது பதினைந்து வருடங்களுக்கு முன்பு.
ம்.
இதில் இன்னொரு மேன்மையான விஷயம், இந்த சனிக்கிழமை பிறந்து என்ன பண்ணாருன்னா, அவருக்கு எந்த வேலையை செய்கிறதுலையும் அவருக்கு வந்து ஒரு சிரமமே இருக்காது சாமி. இப்போ கூட ஒரு சனிக்கிழமை பிறந்தவர் என்ன பண்ணாரு, நாங்கள் ஸ்டுடியோவில் எல்லாரும் காப்பி குடிச்சு டேபிளில் வச்சுட்டோம்.
ம். ம்.
ஒரு சனிக்கிழமை பிறந்தவர் இல்லை அந்த எட்டாம் நம்பர் எண்ணிக்கையில் ஒருத்தர் என்ன பண்ணாரு, அழகாக எழுந்திரிச்சு போய் அந்த மற்றவங்க குடிச்ச டம்ளரையும் எடுத்துக்கொண்டு போய் வைக்கிறார். அவரும் எங்களை மாதிரியே குடிச்சிட்டு வச்சுட்டு யாராவது வந்து எடுப்பாங்க அப்படின்னு இருந்திருக்கலாம். அவங்களால இருக்க முடியாது. எப்படி இங்கே ஒரு இடத்துல ஒரு அழுக்கு இருக்கலாம், இந்த இடம் சுத்தமாக இருக்கணும். அப்போ இந்த சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு சுத்தம் ரொம்ப முக்கியம்.
ம்.
ஒரு இடம் வச்சது வச்சபடி இருக்கணும், இல்லைன்னா அவங்க டென்ஷன் ஆகிடும். நான் இன்றைக்கும் அந்த காட்சி எனக்கு ஞாபகம் இருக்குது. நானும் அவரும் அவருடைய ஸ்கூல் வராண்டால நடந்து போயிட்டு இருக்கோம்.
ம்.
எல்லாரும் உள்ளே இருந்து அவரை வந்து சார் வணக்கம் சார், குட் மார்னிங் சார்னு அந்த குழந்தைங்களாம் கத்துதுங்க. எனக்கு அதுவே வியப்பாக இருந்துச்சு. சார் என்ன சார் நீங்கள் ஒரு தாராளர், உங்களை பார்த்து பயப்படுற குழந்தைங்களாம் வந்து சார் சார்னு சொல்கிறாங்களே, அது அஞ்சாம் கிளாஸ் குழந்தைங்க ஆறாம் கிளாஸ் குழந்தைங்களாம் அவங்க மனசு எப்படி சார் பிடிச்சிங்க?
ம்.
நம்மளுடைய தோற்றமே அவங்களுக்கு பயமுறுத்தக்கூடாது சாமி. நான் கோட்டு கிட்டுலாம் போட்டுக்கிட்டு அப்படி கம்பீரமாக நடந்து போனால் யாரோ வர போறாரு போல அப்படின்ட்டு போயிடுவாங்க. நான் அவங்க வீட்டில் ஒரு தாத்தா மாதிரி, அவங்க வீட்டில் ஒரு பெரியவர் மாதிரி நான் இருக்கிறதுனால நம்ம கரஸ்பாண்டுன்ற பயம் இல்லாமல் தாத்தான்னு வாங்க, அங்கிள்னு சொல்லுவாங்க, அப்பான்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவார். ரெண்டாவது, நாங்கள் நடந்து போகும்போது அந்த வறண்டால யாரோ ஒரு குழந்தை கசக்கிப்பட்ட பேப்பரோ என்னமோ இருக்குது, சாக்லேட் பேப்பரோ இருக்குது. அதை குனிஞ்சு எடுத்து எடுத்துகிட்டு போய் டஸ்ட்பின்ல போறாரு சாமி. அதை பார்த்துட்டு ஓடி வர்றாங்க. ஒரு சர்வ ஒரு ஆயாமா ஓடி வர்றாங்க. அவர் ஓடி வர்றதுக்கு ஏமா ஓடி வர, நான் பண்ணா என்ன இப்போ, நீ பண்றதை நான் பண்ண போறேன், எனக்கும் ரெண்டு கை இருக்கு. இதெல்லாமே அந்த சனிக்கிழமை பிறந்தவங்களுடைய மனசு சாமி. அப்போ எனி டைம் இறங்கி வேலை செய்யறதுக்கு தயாரா இருப்பாங்க. எந்த வேலை செய்யறதுக்கும் தயாரா இருப்பாங்க. குறிப்பா துப்புரவு வேலை.
Clean, mister clean.
அவங்க தன் தன்னுடைய சுற்றுச்சூழல் எந்த அளவுக்கு சுத்தமா இருக்கும்னு ஆசைப்படுறாங்களோ அது போல அவங்க மனமும் சுத்தமா இருக்கும். இதுதான் சாமி இங்க முக்கியமான விஷயம். அழுக்கே வச்சுக்க மாட்டாங்க. பதினேழாம் தேதி பிறந்தவங்க, எட்டாம் தேதி பிறந்தவங்க, இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தவங்க, சனிக்கிழமை பிறந்தவங்க மனதில் அழுக்கை சேமிப்பதில்லை. அவர்களுடைய வாழ்க்கையிலும் அழுக்கை சேமிப்பதில்லை. அவருடைய அறைகளையும் அழுக்கு இருக்காது. அவங்க வாழ்ற இடத்துலையும் அழுக்கு இருக்காது. தூய்மையின் உச்சமே யாருன்னா இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க தான். தேவையற்ற கசடான திங்கிங்கும் அவங்க மைண்ட்ல இருக்காது. ஒரு விஷயம் நினைச்சு அது தன்னை வந்து அழுக்காக்குதுன்னு நினைச்சிட்டாங்கன்னா அந்த அழுக்கு களைஞ்சிருவாங்க சாமி. ஒரு ஒருத்தர் மீது பொறாமை வருதுன்னு வச்சுக்கோங்க, மனித மனம் தானே, இவன் மட்டும் நல்லா இருக்கானே நினைச்சிட்டா டக்குன்னு சாமி கும்பிட்டுருவாங்க. ஷோ இதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது, எதுக்கு நமக்கு இந்த மாதிரி பொறாமை என்ன வருது, ச்சே எவ்வளோ கேவலமாக வச்சுட்டோம், சிவா சிவா அவன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு போயிடுவாங்க.
ஓ ஓ
இது சத்தியம் உண்மை சாமி. கமெண்ட்ல நீங்கள் கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க.
ம்
தெரியாம நம்ம அப்படி பண்ணிட்டோமே, செஞ்ச தவறுக்கு மன்னி மன்னிப்பு கேட்குற மனதார, இனி இப்படி ஒரு தப்பை செய்யக்கூடாது. வீராப்புனா வீராப்பு. இந்த சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கோ இந்த எட்டாம் நம்பர்ல பிறந்தவங்களுக்கோ பார்த்தீங்கன்னா அழுத்தக்காரங்க சாமி.
ம்
ஒருத்தன் ஒருத்தன் நம்ம காயப்படுத்திட்டான்னா அவன் இனிமே பேசவே கூடாதுன்னு நினைப்பாங்க.
ம்
ஒருத்தன் நமக்கு நல்லது சிறு துரும்பளவு நன்மை பண்ணாலும் அதை கடைசி ஞாபகம் வச்சிருப்பாங்க. அன்னைக்கு எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுத்தாருங்க, அது அன்னைக்கு நான் வந்து பர்ஸ் எடுத்துட்டு மறந்துட்டேன், கொஞ்சம் கூட யோசிக்காம எனக்கு ஒரு அஞ்சு ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து கொடுத்துட்டாருன்னு அஞ்சு வருஷம் பத்து வருஷமா வச்சு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ம்
திணையளவு உதவி செய்தாலும் அதை மலையளவு பேசி காட்டுறது எல்லாமே இந்த சனிக்கிழமையிலும் எட்டுன்ற எண்ணிக்கையில பிறந்த ஆட்கள் எல்லாமே. அதே போல மற்றவர்களுக்காக உழைத்து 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 தன்னை மெழுகுவர்த்தி போல் தனக்கு தன்னை தானே அழிச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு ஒளி தர்றது எல்லாமே இந்த எட்டாம் தேதியில பிறந்தவங்க, இல்லை சனிக்கிழமை பிறந்தவங்க.
ம்
ஐயா நீங்க ரொம்ப சிம்பிளா தூய்மை பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் சனியின் அம்சம்.
ம்
நம்மெல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது இந்த நகரத்தை அவங்க கண் விழித்து அந்த தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், மாநகராட்சி பணியாளர்கள் நமக்காக பொழுது விடியும் போது இந்த நகரத்தை எப்படி பார்த்தோமோ அதை விட இன்னும் சிறப்பாக அழகாக நம்ம கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க தூங்க போறாங்க.
ம்
எவ்வளவு மேன்மையான நான் அவங்க கடவுளுக்கு சமங்கய்யா.
உண்மை உண்மை.
அவர்கள் இருந்ததுன்னா நாரி போயிடும் இந்த இந்த பூமி.
ம் ம்
எதையுமே அவங்களுக்கு வந்து அது அழுக்குன்னே பார்க்க மாட்டாங்க. நாம அதை வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல போடுவோம் சாமி.
அசுவச அசுவசப்படுவோம் நம்ம.
நாம பயன்படுத்தின ஒரு பொருளாவோ நாம சாப்பிட்டு போட்ட மிச்சமாவோ இருக்கும், நாமளே அதை லெஃப்ட் ஹேண்ட்ல எடுத்து போடுவோம். அவர்கள் அதை ரெண்டு கரம் பிடித்து எடுத்து வைப்பாங்க.
ரெண்டு கையிலையும்.
லட்சுமியின் கடாட்சமையா அவங்க.
ம். ம்.
குப்பையில தான் லட்சுமி இருக்கும். நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க சுத்தமான இடத்துல லட்சுமி இருக்குன்ட்டு. குப்பையில தான் லட்சுமி இருப்பாள். குப்பையில இருந்தால் கோபுரத்துக்கு போறா லட்சுமி.
ம்.
நீங்க இன்னைக்கும் சொல்றேன், உங்க வீட்டுல வந்து நல்லது நடக்கணும், உங்க வீட்டுல வந்து காரிய தடைகள், ஒரு சுபகாரிய தடைகள் இருக்கு, கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, காது குத்து நடக்க மாட்டேங்குது, குழந்தைக்கு உங்க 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 குழந்தைக்கு, அதாவது உங்களுடைய பெண் குழந்தைக்கோ உங்களுடைய ஆணுக்கோ கல்யாணம் ஆயிடுச்சு, நான் குழந்தை பிறக்கல, பேரம்பேத்தி இல்லை, இப்படி எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளும் தடைப்பட்டு நிற்குதுன்னா உங்க ஏரியா இருக்குல்ல, உங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை கூப்பிட்டு
உட்கார வச்சு உங்கள் கையினால் சாப்பாடை போட்டு சாப்பிட வைங்க.
அவ்வளவுதாங்க சாமி. சாமி
சாப்பாடை கொடுத்து விட்றதெல்லாம் விஷயம் இல்லை.
உங்க கையால பரிமாறுங்க, அவங்களுக்கு வஸ்திர தானம் பண்ணுங்க. அதை தானம்னு சொல்லக்கூடிய இல்லை, வஸ்திர அன்பளிப்பு கொடுங்க, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச பண உதவி பண்ணுங்க.
ஆ. அவங்கள சந்தோஷப்படுத்துனீங்கன்னா நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க.
ஆமா, அதுலேயும் பார்த்தீங்கன்னா துப்புரவு பெண்மணிகள் இருப்பாங்க, அவங்களாம் இன்னும் மேன்மை வந்து உங்களை உங்களை ரொம்ப அப்படி கண் கலங்கிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுவாங்க சாமி.
ஆ.
அவங்க வெளில நிற்க வச்சு தண்ணி கொடுக்கறதெல்லாம் வந்து மிகப்பெரிய பாவச் செயல்னு நான் சொல்லுவேன்.
மோர் கொடுங்க, லெமன் ஜூஸ் கொடுங்க, எவ்வளோ பெரிய விஷயம் அது.
அதுவும் இந்த வெயில் காலத்தில் அவங்கள அழைச்சிட்டு வந்து ஒரு நல்ல இடத்துல உட்கார வச்சு மோர் சாப்பிட்றீங்களா, உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ கொடுங்க, ஒரு விருந்தினர் போல உங்களை பாவிச்சு நடங்க. இதை நீங்கள் பரிகாரமாவது பண்ணீங்க பண்ணுங்க சாமி, பெரிய மாற்றம் வரும் சாமி.
பெரிய மாற்றம் இருக்கும். ம்.
உங்கள் வீட்டில் ஒரு ஒரு தர்பூசணி பழம் கீத்து இருக்கா, இங்கே வா, நான் தர்பூசணி பழம் வாங்கினேன், இங்கே வா கண்ணு, இந்தா நீ ரெண்டு தர்பூசணி சாப்பிடு அப்படி கொஞ்ச நேரம் அவங்கள்ட்ட பேசுங்க.
ம்.
அவங்க அவங்க கதைகளை சொல்லுவாங்க, நீங்கள் அவங்களுக்கு ஒரு மன ஆறுதலை கொடுங்க, முடிஞ்ச அளவுக்கு பண உதவி பண்ணுங்க. இவங்கெல்லாம் தான் நடமாடும் கடவுள்கள் சாமி.
எங்கெங்கேயோ தேடி போய் பெரிய பெரிய கோயிலில் உண்டியலில் போகிறத விட இங்கே செலவு பண்ணுற காசு பெரிய பெரிய விஷயம்.
ஈஸ்வரனுடைய அம்சம், சனீஸ்வரனுடைய அம்சம் அவங்க.
ம்.
உங்களுடைய அழுக்கை தூய்மைப்படுத்தக்கூடிய சாமி அவர்கள்.
உயர்ந்தவர். ம்.
உங்க மன அழுக்கை உங்களால் தூய்மைப்படுத்த முடியுதா? முடியல. உங்க நகரத்தை அழுக்கை தூய்மைப்படுத்துறாங்களே, அப்படி நகரத்தை தூய்மைப்படுத்தக்கூடியவர்கள் தங்கள் மனதிலும் அழுக்கு இல்லாம தான் சாமி வாழ்றாங்க.
ம்.
சனிக்கிழமை பிறந்தவர்களுடைய மேன்மை என்னன்னா அழுக்கு சேர்த்துக்க மாட்டாங்க. அது மனதிலையும் சரி, அவங்க வீட்லேயும் சரி, அவங்க சுத்து வட்டாரத்துலையும் சரி, தான் எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்த தன்னிடமா பாவிப்பாங்க. ஒரு குழந்தை வந்து அசிங்கப்படுத்தினா கூட முதல்ல போய் தூக்குறவன் பாரு, இந்த சனிக்கிழமை பிறந்தா ஒரு ஒரு அசூசியே இல்லாம தூக்கி கொண்டு போய் கழுவிக்கிட்டு இருப்பான்.
ம்.
எப்படிடா அவனுக்கு இந்த எண்ணம் வருதுன்னா, அவன் பிறந்தது சனிக்கிழமை இல்லை பதினாலாம் தேதி பிறந்திருப்பான், எட்டாம் தேதி பிறந்திருப்பான், இருபத்தி ஆறுல பிறந்திருப்பான்.
ம். ம்.
அந்த எட்டு நம்பர்ல பிறந்தவங்க சனிக்கிழமை பிறந்த பெண்களை பாருங்களேன், ஐயோ இன்னொருத்தர் வீட்டுக்கு விருந்துக்கு போயிருப்பாங்க சாமி, அங்க போய் பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருக்கோம், தான் வீடு மாதிரி.
ம். அங்கே க்ளீன் பண்ணிடுவாங்க. <laughs> ஆ.
யாரோ சாப்பிட்ட பாத்திரத்தை இது கழுவிக்கிட்டு இருக்கும், அதுக்கு சுத்தமா இருக்கணும். அவங்க வீட்டில் பெருக்கிக்கிட்டு இருக்கும். ஏ எங்க பெருக்குமாறு திரு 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 பெண்கள்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆ.
இன்னொரு வீட்டுக்கு விருந்துக்கு போவோம் சாமி, அந்த வீட்டோட கிச்சனுக்கு போவோம், அந்த வீட்டோட பாத்ரூம்ல போய் கழுவிக்கிட்டு இருக்கோம்.
உங்கள் குடும்ப பாத்திரம்
ஏங்க அந்த வீட்டு ஆளுங்க பயப்படுவாங்க, ஏங்க அப்படிலாம் பண்ண, இல்லைங்க எனக்கு இப்படிதான் நாங்கள் பிடிக்கும் அப்படின்னு.
இவங்க சிவபெருமானை கெட்டியா பிடிச்சுக்கணும் சாமி. சிவன் இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. இவங்க வந்து அந்த பிரதோஷத்துக்கெல்லாம் போய் சிவன் கோயிலில் உட்காந்து அந்த பூஜை கலந்துக்கிட்டாங்கன்னா மிகப்பெரிய வெற்றிகள் உண்டு அவங்களுக்கு. சிவன் கிட்ட போய் நான் உன் புள்ள வந்திருக்கேன், எனக்கு நீ தானே கொடுக்கணும், நீ தானே என்னை படைச்சிருக்க, உனக்குரிய சனிக்கிழமை பிறக்க வச்சிருக்கியே, இத்தனை கிழமை இருந்தும் உன் உனக்கு பிடிச்ச கிழமையில என்னை பிறக்க வச்சிருக்கியே, இந்த இந்த பூமிக்கு என்னை அறிமுகப்படுத்திருக்கியே, அப்ப நீ தான் பண்ணணும்.
ம். <laughs> ம். நான் செல்ல பிள்ளைன்றதுனால தான் நான் செஞ்சேன்.
ஆ நீ தான் என் அப்பா சிவன், நான் தான் உன் புள்ள, குடு அப்படின்னு உரிமையை சண்டை போட்டு போய் கேளுங்க.
ம்.
சிவன் கோயில்ல கேளுங்க, பிரதோஷம் அன்னைக்கு கேளுங்க, சிவராத்திரி அன்னைக்கு கேளுங்க, சிவராத்திரி விரதம் இருங்க, பிரதோஷ விரதம் இருங்க, அடிச்சு கேளுங்க, ஓங்கி கேளுங்க, கொடுத்துருவாரு.
இப்படி கேட்கக்கூடாது, உரிமையாக கேட்கணும்.
குடு உரிமையா கேளுங்க. ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு நேர்மையா இருக்கீங்கல்ல, சிவன் பிள்ளைங்கிறத நீங்க அன்றாட வாழ்க்கையில் நிரூபிக்கிறீங்கல்ல, அப்ப உங்களுக்கு இறங்கி வந்து செய்வான் அவன். சிவனுக்கு என்ன தெரியுமா, நான் உன் நீ என் புள்ளன்னு சொல்றல, என்ன வரவே மாட்டேங்கிற, பார்க்கவே மாட்டேங்கிற, வா ஐயா நீங்க எல்லா நாளும் கோயிலுக்கு போகணுன்ற அவசியம் இல்லைங்க சாமி. நம்மளோட அவசர வாழ்க்கையில கோயிலுக்கு போறதுங்கிறது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கக்கூடிய வேலை. ஆனா at least make it possible. எப்பயா ஒரு வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை போயிடுங்க.
மாசத்துல ரெண்டு தடவை பிரதோஷம் தான், ரெண்டு தடவை போயிட்டு வாங்க, அவ்வளோதான்.
உங்க தகப்பனை போய் பாக்குறீங்க, உங்க தாயை போய் பாக்குறீங்க, உள்ள இருக்க அம்பாள் தான் உங்க தாய், உள்ள இருக்க சிவபெருமான் தான் உங்க அப்பன்.
ம்.
அப்பா அம்மா போய் பாட்டுவாங்க. வெறுங்கையோட போகாதீங்க, பூ வாங்கிட்டு போங்க, எதனா ஒரு அர்ச்சனை சாமான் வாங்கிட்டு போங்க.
ஆ. ம். ம்.
வில்வ இலை இருக்கு, எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விலை தான் சாமி. இன்னொன்று சொல்லட்டுமா, கோயில் வாசல்ல உட்காந்துருக்காங்கன்னா, ஒரு கோயில் வாசல் ஒரு அம்மா பூ விற்கிறாங்க, ஒரு ஒரு பொருள் விற்கிறாங்க அப்படின்னா புண்ணியம் பண்ணவங்க தான்.
ஆ.
அந்த சிவபெருமானோ அந்த பெருமாளோ அங்கே இருக்க முருகனோ அனுமதிக்காம அவங்க அந்த வேலையை பண்ண முடியாது.
ஓ,
அவருடைய அருள் பெற்ற ஆட்கள் இவங்கெல்லாம். உங்களால் முடிஞ்ச தொகையை கொடுத்து ஒரு பொருளை வாங்குங்க, நெய் வாங்குங்க, பன்னீர் வாங்குங்க, பூ வாங்குங்க, பூ ஏதோ ஒன்று வாங்கி உள்ளே கொண்டு போய் குடிங்க, கொடுங்க, நேரடியாக அவருக்கு போய் சேரும். நிச்சயமா வெற்றி தான் சாமி.
மகிழ்ச்சி. அதாவது எட்டு அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி சனிக்கிழமைங்களுக்கு ஏ டு இசட் சொல்லியாச்சு.
நிச்சயமா
என்ன எவ்வளோ பெருமையார்ந்த சனிக்கிழமை பிறந்தவங்க எல்லாமே காலரை தூக்கி விட்டுக்கணும்.
நிச்சயமா நேர்மையின் உச்சம்.
சிவனோட பிள்ளாடா நான், சிவனோட பிள்ளாடா நான் சொல்லிக்கிற அளவுக்கு
யாரும் ஏமாற்ற மாட்டாங்க சாமி.
நல்ல ஏதாவது அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு ஒரு சில விஷயத்தை கேட்டு வச்சுருப்பாங்க. ஒட்டுமொத்த ஹிஸ்ட்ரியும் அந்த நிகழ்ச்சியை பார்த்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் சனிக்கிழமை பிறந்தவர்கள், எட்டு எட்டில் உள்ளவர்கள் சொல்லிடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. லக்னத்தை சனி இருந்தாலும் இதுதான் கணக்கு.
சிறப்புங்கய்யா. வழக்கம் போலவே புருவங்கள் உயர்ந்தன ஆச்சரியத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கான்னு நீங்கள் ரொம்ப அசால்ட்டாக சொல்லிட்டீங்க. ரொம்ப பெரிய விஷயங்கள். நேர்கள் சார்பில் நன்றி தெரிவிச்சு.
நன்றிங்கய்யா.
நாம் சனிக்கிழமை பிறந்துட்டோமேன்னு நினச்சவங்கெல்லாம் அப்படி நினைக்கக்கூடாது. நாம் சனிக்கிழமை பிறந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கணும். உங்களோட ஆக்டிவிட்டீஸ் கவனித்து பாருங்கள். கமெண்ட்டில் என்னென்னமோ சொல்கிறீங்களே. ஒரு சனிக்கிழமை எட்டு பதினேழு இருபத்தி ஆறு பிறந்தவங்க வந்து அனலைஸ் பண்ணுங்கள். பார்த்தவங்க நம்ம ஹெட்ஃபோனை போட்டு கேட்டோன்றது இல்லாமல் ஒரு ஒரு விஷயத்தையும் உங்கள் கூட இருக்கிறவங்க, சகோதரர், மனைவியோ கணவனோ யாராவது இந்த லிஸ்ட்டுக்குள்ளே ஒரு குடும்பத்தை எடுத்திங்கன்னா வந்துடுவாங்க. சனிக்கிழமை பிறந்தவங்கன்னு, இந்த தேதியில் பிறந்தவங்க. அனலைஸ் பண்ணுங்கள். ஒரு நிகழ்ச்சியை உயிருள்ளதாக மாற்றுவது உங்கள் கையில் தான் இருக்குது. பயனுள்ளதாகவும் மாற்றிக்கொள்ளுங்கள். இதே போன்ற நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? ஒன்பது ஐந்து ஆறு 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 இரண்டு ஆறு ஏழு நான்கு இரண்டு என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.